டிவிகே சார்பாக டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவியர்களுக்கான பரிசளிப்பு விழா இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது நடந்துக்கிட்டு இருக்கு. நான் வேணால் எழுதி வச்சுங்க, இது ரொம்ப அதிகப்படியாக நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க வந்து. ஏன்னா விஜய்க்கு ஆல்ரெடி வந்து ஒரு கருத்து கணிப்பில் பன்னெண்டு முதல் பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வந்து அவருக்கு இருக்குது. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அதை சொல்லிட்டார். சரி, பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டாருங்க அவர் அவங்க ஆள் அப்படின்னா கூட நிறைய பேரோட கணிப்பு என்னென்னா, குறிப்பாக இளைஞர்களுடைய ஓட்டு, பெண்களுடைய ஓட்டு விஜய்க்கு கண்டிப்பாக. ஆனால் இன்றைக்கி இப்போ நடந்துக்கிட்டு இருக்க இந்த டிவிகேனுடைய டென்த்து மாணவ மாணவிகளும் ப்ளஸ் டூ மாணவ மாணவர்கள் பரிசளிப்பு விழாவில் ஒவ்வொரு குழந்தைங்களும், ஒவ்வொரு பெண் குழந்தைங்களும் அந்த மைக்கு முன்னாடி நின்று பேசுகிற பேச்சு இருக்கு இல்லைங்களா, விஜய்க்கு எழுதி வச்சுங்க, பதினாறிலிருந்து பதினேழு சதவீதம் வாக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க வந்து. ஏன்னா ஒருத்தர் சொல்லிட்டு போனார் வந்து, உங்கள் பெ பெண் குழந்தைங்களை வந்து கால் பவுனு அரை பவுனு தோடுக்காகவும் கம்பளுக்காகவும் இது மாதிரி விட்டு தோள் மேலே கை போட்டு வச்சு அப்புறம் எதுவும் அதை சொல்லத்தகுந்த வார்த்தையே கிடையாது வந்து. நான் அப்புறம் விஜய் பேரை குறிப்பிட்டு சொல்லலைன்னு அவர் அப்புறமா வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஆனால் விஜய் குறிப்பிட்டு பேசின அந்த பேச்சு தான் வந்து போன அந்த பரிசளிப்பு விழாவிலே ஒரு குழந்தை வந்து சொல்லிச்சு வந்து, ஒரு அண்ணனா ஒரு அப்பாவா என் உயிராக வந்து நான் விஜயை பார்க்குறேன் அப்படின்னு. இதுதாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தந்தையர் தினம். இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக வந்து, ஏன்னா விஜய் அண்ணாவுக்கு எங்களை மாதிரி ஒரு பெண் குழந்தை இருக்குது. நான் வந்து ஒரு அப்பாவாக தான் பார்க்குறேன். நீங்கள் வயசெல்லாம் மீறி வந்து ஒரு அண்ணனாக பார்க்குறேன், ஒரு உயிராக பார்க்குறேன். தந்தையர் தின வாழ்த்துக்கள்னு எப்பவுமே அந்த பிஞ்சு மனசுன்னு இல்லைங்களா, பிஞ்சு மனசு கூட விட்டுங்க, இந்த இந்த வயது இருக்கு இல்லைங்களா, ஒரு பதிமூணு பதினாலு பதினஞ்சு வயசில் ஒரு குழந்தை ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை விதை போட்டீங்கன்னு வச்சுங்க, அது ஆழமாக பதிஞ்சிடும். ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜய் மீது திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு நபரால் பரப்பப்பட்ட அந்த தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம் தாங்க வந்து. என்ன பண்ணிட்டார் விஜய் வந்து? உங்க ஏங்க உங்கள் கட்சிக்கு எதிராக பேசினாரா, வேற கட்சி ஏதாவது விமர்சனம் பண்ணுறாரா, யாரையாவது தனி மனித தாக்குதல் பண்ணுறாரா? எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு ஒரு கல்விக்கான ஒரு ஒரு ஊக்கத்தொகை. இதில் என்ன பெரிய விஷயம்னா, டென்த்தில் நான் வந்து இதே இடத்துல பரிசு வாங்கினேன், டுவெல்த்லேயே நான் வாங்கினதுக்காக அப்படி கடுமையாக படித்தேன்னு சொல்கிற ஒவ்வொரு குழந்தையும் இருக்குது பார்த்தீங்க. இங்கே தாங்க விஜயோடைய அந்த ஒரு கல்வி எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு குறிப்பாக போன தடவை வந்து ஒரு பெண் குழந்தை சொன்னது எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. நான் இது மாதிரி வந்து படிப்பு தான் ரொம்ப முக்கியம், படிப்பை விட்டுட்டு எதையும் பண்ணாதீங்கன்னு விஜய் அண்ணா இப்போ சொல்லலை. எங்கள் அம்மா, கோயம்புத்தூரை சேர்ந்த எங்கள் அம்மா ஷூட்டிங் பார்க்கறதுக்காக, விஜயோட ஷூட்டிங் பார்க்கறதுக்காக அங்கே போயிருந்தப்போ, யூனிஃபார்மோட போயிருந்தப்போ அவர் கூப்பிட்டு வந்து இப்படிலாம் வரக்கூடாது, முதல்ல ஸ்கூல் போங்க அப்படின்னு அமுச்சு விட்டார் அப்படின்னு. எங்கள் அதாவது கோயம்புத்தூர், அப்புறம் பொள்ளாச்சி, காஞ்சிபுரம் எங்கெல்லாம் வந்து ஷூட்டிங் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஆனால் சென்னையில் நீங்கள் கேமரா வச்சிங்கன்னு வச்சுங்க, பெரும்பாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க வந்து. இது மற்ற ஊருக்கு மாதிரி சேராது. ஏன்னா இங்கே தினம் தினம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கவுங்க வேலை இருக்குது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, தமிழன் படத்தோடைய செட்டு மோகன் ஸ்டுடியோ சாலிகிராமம் உள்ள நுழைஞ்சோன்னு இப்போ அது பெரிய பில்டிங் ஆகிடுச்சு. அங்கே ஒரு பெரிய செட்டு போட்டு அந்த செட்டில் தான் எடுத்தாங்க.
நான் பல நாட்கள் விஜயை சந்திக்கிறதுக்கு, பேட்டி எடுக்கிறதுக்கு அங்கே போயிட்டு நான் இருப்பேன். நான் வந்து ஒரு பெரிய, நீங்கள் தமிழ் படம் பார்த்தீங்கன்னா செட்லேயே எடுத்தது தான், திருமலை படமும் அதே மோகன் ஸ்டுடியோவில் எடுத்தது தான். அப்போ ஒரு தடவை சாலை கிராமத்தில் படிக்கிற ஸ்கூல் பசங்க யூனிஃபார்மோடு வந்துட்டாங்க. இதை தூரத்துலேருந்து விஜய் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு கூப்பிட்டு, இப்போ இருக்கிறார் இல்லையா டிரைவர், டிரைவர் உதவியாளர், முதல்ல டிரைவர் அவர், இன்றைக்கி அவர் தான் வந்து வலது கையும் கூட ராஜேந்திரன். அவரை கூப்பிட்டு அந்த பசங்களை கூட்டின்னு வரணும், கூட்டின்னு வந்து எந்த எங்கே படிக்கிறீங்கன்னு கேட்டேன். அங்கே சாலை கிராமத்தில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம், இவங்களை பார்த்து நான் தொலைச்சிடுவேன், முதல்ல போங்க அப்படின்னு விரட்டி விட்டார். இதுதாங்க விஜய். இந்த மாறாத குணம்தான் இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக ஒட்டு மொத்தமாக ஒரு மாணவர்களுடைய செல்வாக்கு விஜய்க்கு வந்து சேர்ந்திருக்கு. அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் கீழ்த்தரமாக ஒரு ஒரு மனிதனை அதாவது ஒரு விஷயத்தில் வந்து சரி இந்த விஷயத்தில் அடித்தோம்னா இந்த ஆளோட இமேஜ் காலி ஆகிடும் அப்படின்னு யார் நினச்சது என்னன்னு தெரியல வந்து. அதுக்கப்புறம் சொன்ன நபர் வந்து பெரட்டி போட்டுலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் இப்படிலாம் சொல்ல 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 தான் அவருடைய மைலேஜ் கூடும் அப்படிலாம் வரிசையாக இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மைக்கை வாங்கி வாங்கி பேசுகிறாங்க. இது கூட அவர் சொல்லியிருந்தார், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் வந்து, இந்த குழந்தைங்கள்லாம் காசு கொடுத்து தோடு கொடுத்து ரெண்டு கிராம் நகை கொடுத்து திட்டமிட்டு அங்கே வந்து வருங்கால சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு முதல்வர் அப்படின்லாம் பேச வச்சு கூட்டின்னு வந்து ஒத்திகை பார்த்து கூட்டின்னு வராங்க அப்படின்னு. நான் சொல்கிறேன், இளைய காமராஜர் அப்படின்னு சொன்னதில் என்ன தவறு அப்படின்ற ஒரு விஷயம் தான். இளைய காமராஜர், ஏன்னா கல்விக்கு யார் உதவி செய்தாலும் அவர்களை காமராஜரோடு ஒப்பிட்டு பார்ப்பது தான் வழக்கம் அது. ஏன்னா உண்மையிலேயே ஒரு மாடு மேய்ச்சிட்டு இருப்பான் ஒரு பையன், அப்படி காமராஜர் போயிட்டு இருப்பார் முதல்வரா, வண்டியை நிறுத்துங்கன்னுவார், டே இங்கே வாடான்வார், ஏன் நீ பள்ளியிடம் போல அப்படின்வாரு, போகல அப்படின்வான். ஏன் போகல அப்படின்னு, மத்தியானம் சாப்பாடு கிடைக்காதுங்களே அதுக்காக தான் போகல, சோறு போட்டால் போவியா அப்படின்னாரு, சோறு போட்டால் போவாங்கன்னு, என்ன ஆகுது செலவு என்ன ஆகுது பாருங்கன்னு ஒரு மதிய உணவு திட்டத்தை சாப்பாடு போட்டால் அவன் பள்ளியிடம் வருவான், ஆனால் போட அந்த சாப்பாடை. இது எங்கேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம? காமராஜர் படத்துல இருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படியாப்பட்ட ஒரு கல்விக்கான வள்ளல் வந்து அவரை ஒப்பிட்டு பேசுறதுல என்ன இருக்குது? ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயோடைய பழைய வீடு சாலை கிராமத்தில் இந்த காமராஜர் மக்கள் இயக்கமோ ஏதோ ஒரு இயக்கம் வந்து சின்ன ஒரு இயக்கம், ஒரு லெட்டர் பேட் கட்சி, ஒரே போராட்டம் அங்கே வந்து. ஏன்னா இரண்டு பிரதமர்களை உருவாக்கினவர் வந்து காமராஜர், அதை தாண்டி ஒரு கிங் மேக்கர் அவர். அப்படி இருக்கும் பொழுது விஜய்க்கு அது தெரியுது, நம்மளாலாம் சொல்கிறாங்க அப்படின்னு. அடுத்த முறை ஒருத்தர் வந்து பேசுகிறார், ஒரு தந்தை, ஒரு ஒரு பெண்ணுடைய தந்தை வந்து பேசுகிறார், விஜயகாந்தோடு ஒப்பிட்டு பேசும்போது அவர் என்னன்றார், தடுத்து நிறுத்துறார். ஆனால் வேணாம், என்னை வந்து இந்த காமராஜர் இது இந்த புகழறதுலாம் வேணாம், இந்த சிஎம்னு இது பண்ணுறதெல்லாம் வேணாம், உங்கள் பேரண்ட்ஸு, உங்களுடைய ஆசிரியர், உங்கள் பள்ளிக்கூடம், உங்களுக்கு உற்று உறுதுணையாக இருந்தவங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா கூட, நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இந்த மீட்டிங்கில் கூட இப்போ நான் இந்த பரிசளிப்பு விழா நடக்கல, ஒட்டு மொத்தமாக எல்லா குழந்தைங்களும் நாங்கள் இறங்கி பேச போகிறோம், இதெல்லாம் யாரும் இது பண்ணது, எங்கள் விஜய் அண்ணா மேலே இப்படி ஒரு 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 அபாண்டமான ஒரு பழி சொன்னதுனால நாங்கள் இறங்கி ஃபுல்லாக பேச போகிறோம்னா அதை எல்லா நிர்வாகிகள்லாம் சேர்ந்து விஜய்கிட்டே இந்த தகவல் போயிருக்குது, வேணாங்க, திரும்பவும் நம்ம மீது விமர்சனம் தான் வரும், வேணாம், அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு. இது தாங்க, இதுதான் நிஜமான ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு அரசியல் நகர்வு.
உண்மையிலே விஜய் அதை நூல் பிடிச்ச மாதிரி பண்ணிட்டார் வந்து. திரும்பவும் சொல்கிறது தான் வந்து எக்ஸ் வலைதளத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, உங்களுக்கு கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, உங்களுடைய கட்சியினுடைய கொடியை வந்து பரந்தூரில் உங்கள் அலுவலகத்திலே ஏற்றி முடிச்சிட்டீங்க. இப்படியெல்லாம் விமர்சனங்கள் வந்த பொழுதும் அந்த விமர்சனங்கள்லாம் தூள் தூளாக்கின ஒரு விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் ஆன்லைனில் உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க. இந்தியாவில் எந்த கட்சியும் கிடையாதுங்க. வந்து அதை கேலி பண்ணாங்க வந்து, என்னையா வந்து நாங்களே போய் ஒவ்வொரு ஊராக வந்து பூத்து இது வச்சு உறுப்பினர் சேருங்க உறுப்பினர் சேருங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஆன்லைனில் எப்படியா உறுப்பினர் சேருவாங்க, சும்மா இதெல்லாம் வந்து டூப்ளிகேட் இதெல்லாம் அடிச்சு விட்றாரு விஜய் அப்படின் பொழுது எதிர்பாராத அளவுக்கு நீங்கள் திரும்ப சொல்கிறதுனா பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்கள் இங்கே வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது தேர்தல் வியூக அமைப்பாளராக வந்து இங்கே பணியாற்றுவதற்கான காரணம் ஏன்னா பிரசாந்த் கிஷோருக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குங்க. நம்ம ஆயிரம் அவர் மேலே விமர்சனம் சொல்கிறோம், அவர் சரி அவர் போய் ஒரு கட்சியில் ஒர்க் பண்ணுறாருன்னா அது ஜெயிக்குது ஜெயிக்கல தாண்டி ஒரு டிமாண்ட் உள்ள ஒரு நபர் வந்து நான் வந்து இங்கே ஒர்க் பண்ணி தரேன்னா இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்குறாப்புல. இந்த இடத்துல தான் விஜய்க்கான மைலேஜ் கூடிக்கொண்டே இருக்கிறது. விஜய் மீது தனிப்பட்ட விமர்சனம், தனி மனித தாக்குதல் நடத்தினீர்கள் என்றால் அது விஜய்க்கு மிகப்பெரிய ஃபேவராக மாறும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதுதான் இந்த மூணு செஷனாக நடந்த இந்த டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கான பரிசளிப்பு விழா அப்படின்னு மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இப்போ தந்தை தினத்துக்கு உங்களை ஒரு அப்பாவாக நான் பார்க்குறேன், அந்த குழந்தைங்க வந்து உங்கள் அப்பாவாக பார்க்குறேன், உங்கள் அண்ணனாக பார்க்குறேன் அப்படின்னு. குறிப்பாக சேலம் பக்கத்தில் கருமாந்துறை அந்த ஒரு வனப்பகுதி தான் அது. அந்த பகுதியில் ஒரு பழங்குடியின பெண் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்காங்க. அந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த அந்த பெண்ணுக்கு வந்து கரண்ட் வசதி கூட கிடையாது கொடுத்துருக்காங்கள. அப்படி நெகிழ்ச்சி ஆயிடுச்சுங்க. வந்த பசங்களாம் வந்து என்னன்றாங்க வந்து உங்கள் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும், உங்கள் கூட நிற்கணும், உங்களை நான் பார்க்கணும், உங்கள் கையால் விருது வாங்கணும், அது போதும் அண்ணா எங்களுக்கு அப்படின்னு. இப்போ இந்த இவங்க ஒட்டு மொத்தமாக இங்கே விஜய்க்கு தான் ஓட்டு போடணுங்க. ஏன்னா அப்பா அம்மா சொல்கிறத இந்த வயசில் வந்து இந்த பசங்க கேட்காது, ஏன்னா அந்த வயசு அது மாதிரி. ஆனால் இவர்கள் சொல்வதை அப்பா அம்மா கேட்பாங்க. யாருக்கு ஓட்டு போட போறீங்க, இவருக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன மாறும்? நீங்கள் அதுக்கப்புறம் சொல்லலாம், கருத்து கணிப்பு நடத்தலாம், அப்புறம் வந்து போலிங் பூத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு சொல்லலாம், இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் மீறி நான் பார்த்தது விஜய் வந்து நான் நல்லா ஞாபகம் இருக்குது, மறுபடியும் ஒரு முறை ரீவைண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பத்திரிகையில் இதே போல தான் ப்ளஸ் டூவில் ஆரணி பகுதியை தாண்டிய ஒரு குக்கிராமத்தில் மண்பாண்டம் செய்யக்கூடிய ஒரு மாணவி மாவட்டத்தில் முதல் மார்க் எடுத்து எனக்கு அரசு கல்லூரியில் அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு கூட காசு இல்லைன்னு சொன்னதை நான் வந்து ஒரு வார பத்திரிகையில் பதிவு செய்த போது அதை படிச்சுட்டு எஸ் ஏ சந்திரசேகர் ஃபோன் பண்ணி அவங்க யார் அட்ரஸ் கிடைக்குமான்னு கேட்டார். என்ன சார்னா இதை படிச்சுட்டு விஜய் வந்து அப்போ அந்த பொண்ணை நாம் படிக்க வச்சா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுதார் அப்படின்னு அவங்கள போய் தேடி கண்டுபிடிக்க வச்சு சென்னையில் உள்ள டாப் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்க வச்சு அந்த பெண்ணிற்கு ஒரு வேலை கிடைச்சி இன்றைக்கி குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான் வந்து. இதாங்க விஜய், இதுதான் கல்விக்கு. ரெண்டாவது வந்து அவர் பெண்கள் பெண் குழந்தைகள் மேலே ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தன்னுடைய சிறு வயதில் தன்னுடைய தங்கச்சியினுடைய இழப்பு இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து விஜய் மீண்டு வர முடியல. ஒரு தங்கச்சியா மகளா இப்படி பார்க்குற அந்த சின்ன குழந்தைங்க மேலே வந்து நம்ம மேலே வன்மத்தை தூக்கி அடிக்கிறாங்கன்னா அந்த மனசு எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கும். வந்து நீங்கள் ஆயிரம் ஒருத்தர் மேலே வந்து வேறு விதமான குற்றச்சாட்டுலாம் வச்சுருக்கோம், ஊழல் குற்றச்சாட்டு வச்சுக்கலாம், பணத்தை திருடிட்டான், இவங்களை வந்து காலவாரி விட்டான்னு சொல்லலாம். ஆனால் ஒரு பெண்களுடன் தொடர்பு படுத்தி, அதுவும் சிறு குழந்தைகளோட தொடர்பு படுத்தி ஒருத்தர் மீது தனி மனித தாக்குதல் நடத்தினால் அது மிக மோசமான ஒரு விஷயம். அது இன்னைக்கு வந்து ஏன்னா அதெல்லாம் வந்து விஜய் எவ்வளோ எவ்வளோ கடுப்பாக இருப்பாப்புல உண்மையை. ஏன்னா உணர்ச்சிகளை வெளியே காட்டாத ஒரு மனிதன் அது. இப்போ இந்த இந்த ரெண்டு இந்த ரெண்டு விழாவை, பரிசளிப்பு விழாவை விஜய் நடிச்சிருந்தா மிகப்பெரிய அரசியல் மடி அதை மாற்றிருக்கலாம். ஒட்டுமொத்தமாக இறங்கி நீங்கள் கண்ணவனம் திட்டுங்க, விஜயா நினச்சி மைக்கை பிடிச்சி ஆச்சா போச்சா என்னையாடு அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தா அது வழக்கமான அரசியல் தலைவராக மாறி இருப்பாங்க. இதுக்கிடையில் என்னையா நீ வேற குறுக்கும் மறுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி இந்த சத்யராஜ் அவருடைய மகள் திவ்யா சத்யராஜ், அது என்னன்னு தெரியல வந்து நான் வந்து விஜய் அண்ணாவை வந்து நான் வந்து ஒரு தனி மனுஷியாக கேட்கல, ஒரு அரசியல்வாதியாக கேட்குறேன்னு வந்து குபின்னு ஒரே சிரிப்பாக இருக்குங்க. என்ன அரசியல்வாதி நீங்கள்? திமுக வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. திமுகவில் காலாகாலமாக போஸ்டர் ஒட்டி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், நகர செயலாளர் இதெல்லாம் வரத்துக்கு எவ்வளோ காலம் ஆகும்? அவங்கெல்லாம் எவ்வளோ காலமாக உழைச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரே ஒரு லேபிள், சத்யராஜுடைய மகள் அப்படின்ற ஒரு லேபிளை வச்சுக்கிட்டு நானும் அரசியல்வாதி தான். எத்தனை மீட்டிங்கில் நீங்கள் பேசுறீங்கம்மா? விஜயை வந்து கண்ணாமண்ணான்னு பேசிட்டு இப்போ வந்து நான் வந்து அரசியல்வாதியாக பேசுகிறேன், நான் வந்து தனி மனித தாக்குதல் நடத்தவில்லை அப்படின்னா அந்த பொண்ணுக்கு என்னென்னா ஏதாவது ஒரு எம்எல்ஏ சீட்டு கண்டிப்பாக ஏதாவது எம்பி சீட்டு கொடுப்பாங்கன்னு நினச்சிருக்காருன்னு தெரியல. வந்து திரும்பவும் சொல்கிறேன், இதெல்லாம் இந்த சின்ன சின்ன இந்த சின்ன சின்ன விமர்சனங்கள்லாம் இருக்கு பாருங்க. திரும்பவும் சொல்லுது, இது விஜய்க்கு மிகப்பெரிய மைலேஜாக மாறும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. விஜய் ஜூலை மாதம் தன்னுடைய நடைபயணத்தை தொடங்குகிறார். நாற்பத்தி ரெண்டு இடங்களில் அவருடைய பயணம் தொடர்கிறது. அதை தாண்டி கூட்டணி பற்றியான ஒரு விஷயத்தை வந்து டிசம்பர் மாதம் அறிவிக்கிறார். சின்னம் வருவது அந்த சின்னத்தை கொண்டு போய் எளிய மக்களிடம் சேர்ப்பதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக விஜய் வருவார் என்பதில் மாற்று கருத்து இல்லவில்லை. இது மற்ற அரசியல் தலைவர்களுக்கும் தெரியும் என்பது நிதர்சனமான உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.